வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் நாம் அளவிட முடியாத சக்தியை பெற்றுக்கொண்டுதான் தூக்கத்தில் இருந்து எழுந்து செயல்படுகிறோம். உண்மைதானே? நல்ல தூக்கம், அந்த அமைதியும் நமக்குள்ளாக சக்தியை பெருக்கித் தருகிறது. அதனாலேயே அந்த நாள் முழுவதும் துடிப்பாக உற்சாகமாக உணர்கின்றோம். முக்கியமாக நம் எண்ணங்களும் சிந்தனைகளும் நினைவுகளும் எழுந்து கொண்டே இருக்கின்றன. அதன் வழியாக நினைத்ததை அனுபவிக்கவும் செய்கிறோம். சில நேரம் எண்ண ஓட்டத்திற்கு நாம் ஓட முடியாமல் நின்றும் விடுவோம். இந்த இடத்தில் இங்கே ஒரு மாற்றம் செய்தால் போதும்.
எண்ணங்கள் அவ்வளவு வேகமாக இருக்கிறதற்கு காரணம் என்ன? அது இயற்கையின் பெருநிதி. இயற்கையின் ஒரு பகுதி இயக்கம் என்றும் சொல்லலாம். அந்த எண்ணம் நம்மிடமிருந்து உருவானாலும் நம்மை தாண்டி ஊரையும் நாட்டையும் உலகையும் தாண்டி இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவக்கூடியது. அத்தகைய தன்மை நம் எண்ணங்களுக்கு உண்டு தெரியுமா? இதை வேதாத்திரி மகரிஷி உண்ணும் உணவு உடலெங்கும் பாயும், எண்ணமோ எங்கிலும் பாய்ந்திடும் என்கிறார். மேலும் எண்ணம் எழுமிடம் மனம், முடிந்திடும் இடமோ அகண்டாகாரம் என்றும் கவி வழியில் விளக்குகிறார்.
உங்களுக்குள் எழுகின்ற இந்த எண்ணங்களுக்கு சாட்சி நீங்கள்தான். அந்த எண்ணங்களை கவனித்து இணைந்து ஆராய்ந்து கொண்டே வந்தால் ஓர் உண்மை உங்களுக்கு விளக்கமாகும். எண்ணத்தை அந்த எண்ணத்தாலேயே ஆராய வேண்டும். எதற்காக? உங்களுக்குள் எழும் எண்ணம்தான் உங்களுக்கு ஞானத்தை வழங்கக்கூடியது. ஒரு எண்ணம் எழும்பொழுதே ஏன், எதற்கு, எதனால், எப்படி என்று கேட்டுக்கொண்டே எண்ணங்களை ஆராயலாம். அதிலே எண்ணங்கள் சீர்மை பெற உள்ளொளி பெருகும். எண்ணத்தின் மூலமும் முடிவும் தெரியும். உங்களுக்குள்ளே ஞானம் பிறக்க வழியுண்டாகும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.